யோசிச்சு பாருங்க. கடைசியா நீங்க தோத்து போனப்போ எப்படி இருந்துச்சு? மொத்த உலகமும் இருண்டு போன மாதிரி, ஏதோ அதுல பாதாளத்துல விழுந்த மாதிரி, இனிமே நம்மால எழுந்திருக்கவே முடியாதோன்னு தோணுச்சா? ஒரு செகண்ட் ஹார்ட் பீட் நின்னு போன மாதிரி இருந்துச்சா? அந்த ஒரே ஒரு தோல்வி உங்க மொத்த வாழ்க்கையையும் உங்க திறமையையும் கனவையும் அர்த்தமே இல்லாம ஆக்கிருச்சுன்னு தோணுச்சா? இப்படி நீங்க மட்டும் நினைக்கல. இதுதான் தோல்வியோட குரூரமான குணம். ஆனா அந்த உணர்வுல இருந்து வெளியே வந்து அதே தோல்வியை உங்க வெற்றிக்கான படிக்கட்டா மாத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நண்பர்களே, நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல சந்திச்ச, சந்திக்கிற, இல்ல சந்திக்க போற ஒரு விஷயத்த பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அதுதான் தோல்வி. தோல்வின்னு கேட்டாலே ஒருவித பதட்டம், பயம், சங்கடம் எல்லாம் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பரீட்சையில ஃபெயில், பிசினஸ்ல நஷ்டம், ரிலேஷன்ஷிப்ல விரிசல், ஒரு போட்டியில தோல்வின்னு. இதுக்கு பல முகங்கள் உண்டு. தோல்வி ரொம்ப வலிக்கும். நம்ம தன்னம்பிக்கையையே ஆட்டி பார்க்கும். நம்ம திறமை மேலேயே நமக்கு சந்தேகத்தை உருவாக்கும். நான் இதுக்கு லாயக்கே இல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நெகட்டிவ் எண்ணங்களை மனசுல விதைக்கும். ஆனா ஒண்ணு கேக்குறேன், ஒரு தடவை கீழே விழுந்தா வாழ்க்கை முழுக்க தரையிலேவா கிடக்கிறோம்? இல்லையே. எழுந்து நிக்கிறோம், ட்ரெஸ்ஸ தட்டி விட்டுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறோம். வாழ்க்கையும் அதே மாதிரிதான். தோல்வி ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, அது ஒரு திருப்பு முனை. அது ஒரு முடிவு இல்ல, ஒரு புது தொடக்கத்துக்கான அறிகுறி. இந்த வீடியோல தோல்விங்கிற அரக்கனை எப்படி பேஸ் பண்றது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதையே நம்மளோட மிகப்பெரிய பலமா மாத்தி அசைக்க முடியாத தன்னம்பிக்கையை எப்படி வளர்த்துகிறதுன்னு சில பவர்ஃபுல் வழிகளை பத்தி பார்க்க போறோம். பிரிவு ஒன்று, முதல்ல தோல்வியை சரியா புரிஞ்சுக்கோங்க. நாம முதல்ல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தோல்வினா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறது தான். தோல்விங்கிறது உங்களை எடை போடுற விஷயம் இல்ல. நீங்க ஒரு தோல்வியாளர்னு உங்களுக்கு பட்டம் கொடுக்கல. நீங்க முயற்சி செஞ்ச ஒரு வழி அந்த இடத்துல வேலை செய்யலன்னு உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஃபீட்பேக் ஃபீட்பேக் அவ்வளோதான். இதை நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும். சிறந்த விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவைக்கு மேல தோத்திருக்காரு. ஒரு ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட ஆயிரம் தடவை தோத்துட்டீங்களே, எப்படி உணர்றீங்கன்னு கேட்டதுக்கு எடிசன் சொன்ன பதில், நான் ஆயிரம் முறை தோக்கல, பல்பு எரியாததுக்கு ஆயிரம் காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கேன் நாராம். பாத்தீங்களா அந்த மனநிலைய? அவர் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமா பார்த்தாரு. அது தன்னோட மதிப்பை குறைக்குதுன்னு அவர் நினைக்கவே இல்ல. நாம ஒரு வீடியோ கேம் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு லெவல்ல தோத்து போறோம். உடனே கேம் விளையாடுறத நிறுத்திடுவோமா? இல்ல. எங்க தப்பு பண்ணோம், எதிரி எப்படி அட்டாக் பண்ணான்னு கவனிச்சு அடுத்த முறை வேறொரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஜெயிக்கிறோம். வாழ்க்கையும் அந்த வீடியோ கேம் மாதிரிதான். தோல்விகள் அடுத்த லெவலுக்கு போக நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள். அதனால நான் தோத்துட்டேன்னு சொல்றத விட்டுட்டு, இந்த முறை வேலை செய்யல, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னு உங்களையே கேளுங்க.
இந்த ஒரு கேள்வி உங்க பார்வைய மொத்தமா மாத்திடும். தோல்வி தர்ற வலி ஒரு படிப்பினையா மாற ஆரம்பிக்கும். பிரிவு ரெண்டு, உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க. வளர்ச்சி மனப்பான்மையின் சக்தி. தோல்வியை நாம எப்படி பார்க்கிறோம்ங்கிறது தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. சைக்காலஜிஸ்டஸ் இத ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு நிலையான மனப்பான்மை, ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட். இன்னொன்னு வளர்ச்சி மனப்பான்மை, growth mindset. நிலையான மனப்பான்மை இருக்கிறவங்க தங்களோட திறமையும் அறிவும் பிறக்கும் போதே பிக்ஸ் பண்ணப்பட்டதுன்னு நம்புவாங்க. அவங்க தோத்துட்டா எனக்கு அவ்வளோதான் திறமை, என்னால இதுக்கு மேல முடியாதுன்னு ஈஸியா உடைஞ்சு போயிடுவாங்க. தோல்வியை ஒரு நிரந்தர முடக்கமா பார்ப்பாங்க. ஆனா வளர்ச்சி மனப்பான்மை இருக்கிறவங்க அப்படி இல்ல. திறமையையும் அறிவையும் முயற்சியாலையும் உழைப்பாலையும் வளர்த்துக்க முடியும்னு ஆழமா நம்புவாங்க. அவங்க தோல்வியை ஒரு சவாலா பார்ப்பாங்க. சரி, இது ஒர்க் அவுட் ஆகல, நான் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், புதுசா கத்துக்கணும்னு யோசிப்பாங்க. தோல்வி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, தங்களை மெருகேத்திக்க இன்னும் ஸ்ட்ராங்கா மாற ஒரு சந்தர்ப்பம். வரலாறு படைச்ச சாதனையாளர்கள் எல்லாருமே இந்த வளர்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க தான். அவங்க தோல்விய பார்த்து ஓடல, அதை ஏத்துக்கிட்டு அதிலிருந்து கத்துக்கிட்டு முன்னாடி இருந்ததை விட வலிமையா எழுந்தாங்க. அதனால உங்க மனநிலையை நிலையான மனப்பான்மையில இருந்து வளர்ச்சி மனப்பான்மைக்கு மாத்துங்க. தோல்வி உங்க திறமையோட எல்லை இல்ல, அது உங்க வளர்ச்சியோட ஒரு பகுதிங்கிறத நம்புங்க. இந்த மனமாற்றம் நடந்தா தோல்வி மேல இருந்த பயம் போய் ஒரு மரியாதை வரும். பிரிவு மூன்று, தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வர சில வழிகள். தோல்வி நம்ம கிட்ட இருந்து திருடுற முதல் விஷயம் நம்ம தன்னம்பிக்கை தான். கான்பிடன்ஸ் இல்லாம நம்மால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அதனால சிதறிப்போன தன்னம்பிக்கைய திரும்ப கட்டுறது தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். அதுக்கு சில பிராக்டிகல் வழிகள் இதோ. வழி ஒன்னு, சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. ஒரு பெரிய தோல்விக்கு பிறகு உடனே இன்னொரு பெரிய இலக்கை நோக்கி ஓடினா அது இன்னும் டயர்டாக்கிடும். அதுக்கு பதிலா உங்க கவனத்தை சின்ன ஈஸியா ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் மேல திருப்புங்க. உதாரணமா, பிரீட்சையில பெயிலான ஒரு ஸ்டூடெண்ட் அடுத்த நாளே பத்து மணி நேரம் படிக்கிறது கஷ்டம். ஆனா இன்னைக்கு ஒரு மணி நேரம் கவனமா படிப்பேன்னு ஒரு சின்ன டார்கெட் வச்சு அதை முடிக்கும்போது மனசுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை வரும். அந்த சின்ன வெற்றியை நீங்களே பாராட்டிக்கோங்க. பரவாயில்லையே, என்னால ஒரு மணி நேரம் படிக்க முடிஞ்சதுங்கிற எண்ணம் அடுத்த நாள் ரெண்டு மணி நேரம் படிக்க தூண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெயிக்கிற சின்ன சின்ன வெற்றிகள் பெரிய தோல்வியால் ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து போடும். இந்த குட்டி குட்டி வெற்றிகள் தான் இழந்த தன்னம்பிக்கையை துளி துளியா சேர்த்து உங்களை ஒரு பெரிய வெற்றிக்கு தயார்படுத்தும். வழி இரண்டு, உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவா பேசிக்கோங்க. தோற்கும்போது நமக்குள்ள இருந்து ஒரு குரல் கேக்கும். உன்னால முடியாதுன்னு எனக்கு அப்பவே தெரியும், நீ ஒரு வேஸ்ட், எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு அது நம்மளையே தாக்கி பேசும். இந்த நெகட்டிவ் குரல் தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரி. இது நம்ம உடனே நிறுத்தணும். அதுக்கு பதிலா உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல தோஸ்த மாதிரி, ஒரு மென்டர் மாதிரி பேசிக்கோங்க.
பரவாயில்ல, முயற்சி பண்ணது பெரிய விஷயம். சில தப்பு நடந்திருக்கு, அதுல இருந்து கத்துக்கிட்டு அடுத்த தடவை இன்னும் சூப்பரா பண்ணலாம்னு உங்ககிட்ட நீங்களே அன்பா பேசுங்க. இப்படி பாசிட்டிவா பேசுறது உங்களை ஏமாத்திக்கிறது இல்ல. உண்மையை ஏத்துக்கிட்டு உங்க மேல நீங்களே கருணை காட்டி உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கிற ஒரு பவர்ஃபுல் டெக்னிக். வழி மூன்று, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க, திறமையை வளருங்க. தன்னம்பிக்கைங்கிறது என்னால முடியும்னு கண்ணை மூடிட்டு நம்புறது இல்ல. அது உங்க திறமை மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை. ஒரு விஷயத்துல நீங்க திறமையான ஆளா மாறும்போது தன்னம்பிக்கை தானா வரும். அதுக்கு ஒரே வழி அதை திரும்ப திரும்ப செய்யறது தான். ஒரு விளையாட்டு வீரர் முதல் மேட்ச்ல தோத்துட்டா விளையாடுறதையே விட்டுட மாட்டாரு. இன்னும் அதிகமா பிராக்டிஸ் பண்ணுவாரு. தன்னோட தவறுகளை சரி பண்ணுவாரு. பிராக்டிஸ் பண்ண பண்ண அவரோட கேம் இம்ப்ரூவ் ஆகும். கேம் இம்ப்ரூவ் ஆக ஆக அவரோட கான்பிடன்ஸ் அதிகமாகும். அதே மாதிரி நீங்க எந்த துறையில தோத்தீங்களோ அதுல உங்க திறமைய வளர்த்துக்கோங்க. படிங்க, பயிற்சி பண்ணுங்க, எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேளுங்க. உங்க திறமை வளர வளர தோல்வியால வந்த தாழ்வு மனப்பான்மை மறைஞ்சு தன்னம்பிக்கை மலையா உயர்ந்து நிற்கும். பிரிவு நான்கு, பிளான் பண்ணி களத்துல இறங்குங்க. தோல்வி பல சமயம் நம்மள ஒன்னும் செய்ய விடாம முடக்கி போட்டுடும். அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மந்த நிலைக்கு தள்ளிடும். இதுல இருந்து வெளியே வர ஒரே வழி செயல்ல இறங்குறது தான். ஆனா ஏதோ பண்றோம்னு இல்லாம கரெக்டா பிளான் பண்ணி இறங்கணும். தோல்விக்கான காரணத்தை நடுநிலையா யோசிங்க. எங்க தப்பு நடந்துச்சு, என்ன பண்ணிருக்கலாம்னு அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க அடுத்த டார்கெட்டை தெளிவா முடிவு பண்ணி அதை அடைய ஒரு ஆக்ஷன் பிளான் ரெடி பண்ணுங்க. அந்த பிளானை சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கோங்க. உதாரணமா, பிசினஸ்ல நஷ்டமான ஒருத்தர் அடுத்ததா நூறு கோடி சம்பாதிக்கணும்னு நினைச்சா அது மலைப்பா தெரியும். ஆனா அடுத்த மூணு மாசத்துக்குள்ள பத்து புது கஸ்டமரை பிடிப்பேன், அதுக்கு டெய்லி அஞ்சு பேர்கிட்ட என் தொழில் பத்தி பேசுவேன்னு பிளான் பண்ணி செஞ்சா பாதை கிளியரா தெரியும். ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க முடிக்கும்போது உங்க நம்பிக்கை அதிகமாகும், உங்க பயணம் ஈஸியாகும். சும்மா கனவு காண்றதை விட பிளான் பண்ணி செயல்படுறது தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். பிரிவு அஞ்சு, தனியா போராடாதீங்க, உதவிய நாடுங்க. கஷ்டமான நேரங்கள்ல நமக்கு ஒரு சப்போர்ட் தேவை. தோல்வியோட வலிய தனியா சுமக்காதீங்க. அது உங்க பாரத்தை இன்னும் அதிகமாக்கிடும். உங்களுக்கு நம்பிக்கையான நண்பர்கள், குடும்பத்தினர் இல்ல ஒரு வழிகாட்டி மென்டர் கிட்ட உங்க மனசுல இருக்கிறத கொட்டி தீருங்க. உங்க வலிய பத்தி பேசும்போதே அதோட பாரம் குறையும். மத்தவங்க ஆறுதல் சொல்லும்போது நாம தனியா இல்லைங்கிற உணர்வு தைரியத்தை கொடுக்கும். சில சமயம் வெளியில இருந்து பார்க்கிறவங்க நமக்கு தெரியாத ஒரு புது ஐடியாவை கொடுக்கலாம். உங்க பலத்தையும் நீங்க முன்னாடி ஜெயிச்ச விஷயங்களையும் அவங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். தோல்வியை ஒத்துக்கிட்டு உதவி கேட்கறது பலவீனம் இல்ல, அது மிகப்பெரிய பலம், புத்திசாலித்தனம். சரியான சப்போர்ட் நீங்க இருட்டுல தவிக்கும்போது ஒரு கலங்கரை விளக்கமா இருந்து வழிகாட்டும். முடிவுரை நண்பர்களே, தோல்விங்கிறது நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒண்ணு.
ஒரு தடவை கூட தோக்காத மனுஷனே இங்க இல்ல. ஆனா தோத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கங்கிறது தான் உங்க எதிர்காலத்தை முடிவு பண்ணுது. தோல்வியை பார்த்து துவண்டு போய் ஒரு மூலையில முடங்க போறீங்களா, இல்ல அதுல இருந்து எழுந்து நின்னு அதையே ஒரு பாடமா ஒரு உந்து சக்தியா மாத்தி முன்னாடி இருந்ததை விட வலிமையா முன்னேற போறீங்களா? சாய்ஸ் உங்க கையில தான். தோல்வி உங்க கதையோட முடிவு இல்ல, அது உங்க கதையில வர்ற ஒரு முக்கியமான அத்தியாயம். அந்த அத்தியாயத்திலிருந்து கத்துக்கிட்டு உங்க அடுத்த அத்தியாயத்தை வெற்றிகரமா எழுதுங்க. வெற்றி தர்ற பாடங்களை விட தோல்வி தர்ற பாடங்கள் தான் உங்களை பக்குவப்படுத்தும். இன்னைக்கு நம்ம பேசின வழிகளை மனசுல வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க இப்போ ஒரு தோல்வியோட பிடியில இருந்தீங்கன்னா இதுல ஏதாவது ஒரு வழிய இன்னைக்கே முயற்சி பண்ணி பாருங்க. சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. தோல்வியால துவண்டு போயிருக்கிற உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்க ஒரு ஷேர் ஒருத்தரோட வாழ்க்கையில புது நம்பிக்கையை கொடுக்கலாம். இது மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, அமாவாசை நிலவோட முடிவு இல்ல, அது தேய்பிறையோட முடிவு. கண்டிப்பா பௌர்ணமி வரும். அதே மாதிரி தோல்வி உங்க வாழ்க்கையோட முடிவு இல்ல, அது ஒரு சின்ன பின்னடைவு தான். தன்னம்பிக்கையோட எழுந்து நில்லுங்க, போராடுங்க, வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும்.